வாங்க அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி மார்க்கெட்டில் காய்கறி என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்துடலாம். தக்காளி இன்றைக்கி என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் லோக்கல் தக்காளி நானூறுரூவாயிலேருந்து வெளியூர் தக்காளி ஐநூற்றி ஐம்பது ரூபா போகுது. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா அதே நிலவரத்தில் தான் தொடருது. விலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அடுத்து மார்க்கெட்டில் காய்கறி எல்லாம் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கத்தரிக்காய் வரி கத்திரிக்காய் கிலோ முப்பது ரூபா அதே நிலவரத்தில் தான் இருக்குது. பவானி கத்திரிக்காய் பத்து ரூபா கம்மியாக இருக்குது. எண்பது ரூபா விற்றுக்கு இந்த கத்திரிக்காய் இன்றைக்கி எழுபது ரூபா விற்கிது. பெரிய வெங்காயம் இருபது ரூபாயிலேருந்து இருபத்தெட்டு ரூபா அதே நிலவரத்தில் தான் இருக்குது. கூடவும் இல்லை குறையவும் இல்லை. அடுத்து உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா சாதா உருளைக்கிழங்கு முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போகுது. அதுவே ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா போய்கிட்டு இருக்குது. சின்ன வெங்காயம் அதே நிலவரத்தில் தான் இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா போகுது. மழை பெஞ்சனால இடையில கொஞ்சம் வரத்து கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வரத்து சீராயிருச்சு. அதனால ரேட்டு கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அதே நிலவரத்தில் தான் இருக்குது. அவரைக்காய் கிலோ எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா விற்கிறாங்க. சாதா அவரை எழுபது ரூபா, அதே இது புஷ் அவரைன்னு சொல்லுவாங்க, அது வந்து எண்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பத்து ரூபா கம்மியாக இருக்குது. நேற்று வரைக்கும் எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா விற்றுக்கு இருந்த வெண்டைக்காய் இப்போ எழுபது டு எண்பது அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. அடுத்து கேரட் நிலவரம் பார்த்தோம்னா தள்ளு கேரட்டு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து நல்ல கேரட்டு அறுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. பீன்ஸு ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா இந்த நிலவரத்தில் தான் இருக்குது. கூடவும் இல்லை குறையவும் இல்லை. பீக்கங்காய் ரேட்டு பத்து ரூபா அதிகமாக இருக்குது. நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா விற்றுக்கு இந்த பீக்கங்காய் இப்போ ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அடுத்து பாவக்காய் நிலவரம் பார்த்தோம்னா கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா அதே நிலவரத்தில் தான் இருக்குது. ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து பீட்ரூட் நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா பீட்ரூட்டு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா போகுது. ஊட்டி பீட்ரூட்டு கிலோ ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு இந்த நிலவரம் தான் போகுது. புடலங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா குட்டை புடலங்காய் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா போகுது. நாட்டு புடலங்காய் நீட்ட புடலங்கான்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு கிலோ எழுபது ரூபா வரைக்கும் போகுது. கொடமிளகா கிலோ அறுபது ரூபா போகுது. அதே நிலவரம் தான், ரேட்டு கூடவும் இல்லை குறையவும் இல்லை. அடுத்து முள்ளங்கி பார்த்தீங்கன்னா கிலோ முப்பது ரூபா போகுது. இருபத்தஞ்சு ரூபா விற்றுக்கு இந்த முள்ளங்கி இப்போ முப்பது ரூபா ரேஞ்சில் போய். சொரக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ பதினேழு ரூபா ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு பீஸோட ரேட்டு எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பதினஞ்சு ரூபா நிலவரம் போய்கிட்டு இருக்கு. மாங்காய் பெருவெட்டு கிலோ ஐம்பது ரூபா போகுது. அதே இது பிஞ்சு காய் சின்ன காய் அறுபது ரூபா போகுது.
எலுமிச்சம்பழம் பெரிய மாற்றம்லாம் இல்லை, கிலோ எழுபது ரூபா ரேஞ்சில் அதே நிலவரம் தான். ஒரு பீஸோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் போகுது. பச்சை பட்டாணி காய் பத்து ரூபா கம்மியாக இருக்குது. நூற்றி எண்பது ரூபா வித்துக்கு இந்த காய் இப்போ நூற்றி எழுபது ரூபா ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. அடுத்து பச்சை மிளகா நிலவரம் பார்ப்போம். பச்சை மிளகா பத்து ரூபா இன்றைக்கி கூடியிருக்கு. நாற்பது ரூபா வித்துக்கு இந்த பச்சை மிளகா இப்போ ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. அடுத்து காய் நிலவரம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த காய் நிலவரம் பார்ப்போம். முட்டைக்கோசு கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கூடவும் இல்லை குறைவும் இல்லை. இஞ்சி பெரிய மாற்றம் இல்லை, அதே நிலவரத்தில் தான் இருக்குது. பழைய புது இஞ்சி எழுபது ரூபாயிலேருந்து பழைய இஞ்சி காய்ஞ்சி இஞ்சி தொண்ணூறுரூவா வரைக்கும் போகுது. தேங்காய் நிலவரம் கம்மியாகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பத்தெட்டு ரூபாயிலேருந்து அறுபத்தி மூணு ரூபா இந்த நிலவரம் தான் போய்கிட்டு. போன மாதம் வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் ஸ்டெடியாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபா போகுது. நேற்று வரைக்கும் அறுபது ரூபா இருந்துச்சு, பத்து ரூபா கம்மியாக இருக்குது. அடுத்து சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்கு அறுபது ரூபா ரேஞ்சில் தான் இருக்குது. கிலோ பத்து ரூபா கம்மியாக இருந்துச்சு நேற்று, இன்னைக்கு அறுபது ரூபா ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அடுத்து குச்சிவெளி கிழங்கு கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. காலிஃப்ளவர் பூ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து பெரிய பூ நாற்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சைஸை பொறுத்து ரேட்டு கொஞ்சம் மாறுபடும். அடுத்து பூண்டு பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு எண்பது ரூபாயிலேருந்து மலை பூண்டு பெருவெட்டு நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போகுது அதிகபட்சமே. ஒன்றும் ஊட்டி பூண்டு வந்துருச்சுன்னா கம்மியாக இருக்க வாய்ப்பு அதிகம். பப்பாளி கிலோ முப்பது ரூபா ரேஞ்சில் தான் இருக்குது. கூடவும் இல்லை குறைவும் இல்லை. வரத்து ஓரளவு சீராகவே இருக்குது. அதனால ரேட்டு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மொச்சக்காய் கிலோ பத்து ரூபா கம்மியாக இருக்குது. எழுபது ரூபா விற்றுக்கு இந்த மொச்சக்காய் அறுபது ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா இந்த நிலவரம் தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து மக்காச்சோள கருது, இது ஒரு பீஸோட ரேட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் போகுது. கீரை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் ரொம்பவே டிமாண்டில் போகுது. மழைங்கிறனால வரத்தே சுத்தமாக இல்லை. கருவேப்பிலை கிலோ எழுபது ரூபா போகுது. புதினா தழை எட்டு ரூபா, மல்லித்தழை கட்டு இருபது ரூபா போகுது. பஜ்ஜி மிளகா கிலோ ஐம்பது ரூபா ரேஞ்சில் போகுது. மஞ்சள் பூசணி கிலோ இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா போகுது. டெய்லி அப்டேட் ஆகும், மறக்காம சப்ஸ்கிரைப்.